சீர்கட்டுவிட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு பாலி வன்கொடுமை அன்றாட நிகழ்வாக நடந்து கொண்டே கொண்டிருக்கின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்று கூட சிவகங்கையில் பாஜக கூட்டுறவு பிரிவு கடலூரில் ஐந்தாவது வட்ட அவைத்தலைவர் கடலூர் வடக்கு மாவட்டம் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் திரு நவநீதம் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் ஆக தினந்தோறும் கொலை நடக்காத நாளே கிடையாது ஜனவரி ஒன்று முதல் இருநூறு நாட்களில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொலைகள் நடந்துள்ளது இந்த விடியா திமுக ஆட்சியில் இன்றைக்கு தமிழகம் கொலை மாநிலமாக மாறியுள்ளது வேதனை அளிக்கின்றது நேற்றைய தினம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் மாவட்ட ஆட்சியாளரும் அருகில் புதிதாக ஒரு பிரியாணி கடை துவக்கிருக்கிறாங்க தொப்பி பாப்பா அந்த பிரியாணி கடையில் முகம்மது ஆசிக் என்ற இளைஞரை நாலு பேர் கொண்ட கும்பல் பயங்கர ஆயுதத்தால் தாக்கி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த காட்சிகள் ஊடகங்களில் வந்துள்ளன அன்றாட சம்பவங்களாக இன்றைக்கு இந்த கொலைகள் நடந்த வண்ணம் உள்ளன இதை நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலையும் தெரிவித்திருக்கின்றேன் ஆனால் விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை ஏவல்துறையாக வைத்திருக்கின்றது காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை காக்க தவறிய அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கின்றது இனியாவது இந்த முதலமைச்சர் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து இப்படி மக்களை ஆடு மா ஆடுகளை வெட்டுவதைப் போல கசாப்பு கடையில் ஆடுகளை வெட்டுவதைப் போல மனிதர்களை வெற்றுகின்ற நிலை மாற வேண்டும் இது தமிழகத்திற்கு பெரும் ஆபத்தாக விளைகின்றது எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்காத இடமே இல்லை இந்த கஞ்சா போதையில் ஏற்படுகின்ற கொலைகள் தான் அதிகமாக பார்க்கப்படுகிறது இன்றைக்கு இந்த கொலையாளிகளை காவல்துறை பிடித்து விசாரிக்கின்ற பொழுது பெரும்பாலான கொலையாளிகள் இந்த கஞ்சா போதையில் ஈடுபட்டுள்ளதாக தெரியுது அதனால இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு இரும்பு கரம் கொண்டு இந்த கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும் வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு கஞ்சா வருவதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒரு திறமை இல்லாத ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க இந்த போதைப் பொருளால் இளைஞர்கள் மாணவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தொடர்கிறது தமிழகத்திலே இந்த போதைக்கு அடிமையாகி போதையினால் பல கொலைகள் தமிழகத்திலே நடந்த வண்ணம் உள்ளன இது கண்டிக்கத்தக்கது இன்றைக்கு பகுஜன் ஜென கம்ஜிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் ஆம்ஸ்டான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு திருநெல்வேலியில் ஜெயக்குமார் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல இப்படி அரசியல் கட்சி சேர்ந்த பிரபுகளும் கொலை செய்யப்படுவது சர்வசாதாரணமாக இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது இது வன்மையாக கண்டிக்கிறோம் இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது அதோடு நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றது மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது மத்திய அரசு மாநிலத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்திக்கொண்டார்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் காலம் பாரதி ஜனதா மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தாங்க திமுக அதற்கு பிறகு காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி செய்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக எம்பி அந்த மத்திய மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்தாங்க பாரதிய ஜனதா ஆட்சி மத்தியில் இட பொழுதும் திமுக எம்பிகள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க அதற்கு பிறகு காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி ஏற்பட்ட பொழுதும் அந்த காங்கிரஸ் மத்திய மந்திரி சபையில் திமுக எம்பிகள் அமைச்சராக இருந்தாங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் காங்கிரஸ் நிதியமைச்சராக இருந்தார் இப்படி பதிமூணு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க அப்பொழுது எவ்வளவு நிதியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தாங்க எவ்வளவு புதிய திட்டத்தை துவக்கினார்கள் அதனால் தமிழகம் எந்த அளவுக்கு ஏற்றம் பெற்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்றைய தினம் தமிழகத்தில் திமுக மீது கடும் கோபத்தில் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது விலைவாசி உயர்ந்து விட்டது எங்கே பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை அதிகமரித்து விட்டது இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டுக்கின்றது இதை மறைக்க நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை மத்திய அரசின் மீது ஒரு போராட்டத்தை ஏற்பட்டது இதுதான் உண்மை உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற மத்தியிலே பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நிதியை பெற்றிருக்கலாம் புதிய திட்டத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம் அதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்திலே மத்தியிலே இருக்க வேண்டும் அதுதான் அவருடைய எண்ணம் மக்களை பற்றி கவலை இல்லை மக்களை பற்றி சிந்திக்கவில்லை பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்தது கிளந்திருக்கின்றது அதோடு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு பாராளுமன்றமாக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த ஆறு சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் கூட்டணி கிடையாது அதுதான் இப்ப நான் சொன்னேன் நவநீதம் நினைக்கிறேன் பத்மநாத நவநீதன்னு சொல்றாங்க என்கிட்ட முழுமையா தெரியல வரும்போதுதான் நான் கேட்டேன் நான் ஏற்கனவே சொன்னேன் அவர் இருசக்கர வாகனத்தில் அவர் கடலூரில் ஒரு வார்டில் அவைத்தலைவராக இருக்காருன்னு நான் எனக்கு கிடைச்ச தகவல் வருகின்ற பொழுது அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று இருக்கிற பொழுது அவர் வழிமறித்து வெட்டி கொல்லப்பட்டதாக செய்திகள் அது இன்னும் முழுமையாக கிடைக்கல அங்கிருந்து நான் வரும்போதுதான் அதை சேகரித்தேன் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிக்கும் பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தினந்தோறும் கொலை நடக்காத நாளே இல்லை இன்னைக்கு தமிழகம் ஒரு கொலை மாநிலமாக காட்சியளிக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அது தெளிவாக நான் அறிக்கை விட்டனே ஊடகத்திலே வந்தது பத்திரிகையிலேயே வந்திருக்குது நாங்கள் கண்டித்து கண்டித்து தெளிவான அறிக்கை விட்டுருக்குறோம் ஆனால் ஏற்கனவே பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே திமுக மத்திய அமைச்சரவையிலே அங்கம் வைத்தது அப்பொழுது எவ்வளவு நிதியை பெற்றாங்க எந்த மத்தியிலே எந்த அரசாங்கம் இருந்தாலும் நம்ம கேட்ட நிதியை கொடுத்தது கிடையாது இன்றைக்கு அரசில் செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது இவர்கள் மீது இவர்கள் மீது இருக்கின்ற மக்கள் இவர்கள் மீது மக்கள் இருக்கின்ற கோபத்தை மறைப்பதற்காக இன்றைக்கு பத்திரிகையில் ஊடகத்திலையும் இன்றைக்கு பல்வேறு குற்றச்சாட்டை மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இவர்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு நிறைய இருக்குது அதை அவர்கள் செய்த செய்து முடிச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டுலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு திருப்திகரமாக ஏதாவது செய்தாங்கன்னா இல்லை இன்றைக்கி எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி பேசிகிட்டு இருக்கார் திரு ஸ்டாலின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் சேலம் மாவட்டம் தலைவாசு கூட்டு ரோட்டில் ஆயிரம் கோடியில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம் கட்டி முடிக்கப்பட்ட மூன்று ஆண்டு காலம் ஆகுது இன்னும் திறக்காத பூட்டி வச்சிருக்கிறாங்க ஆயிரம் கோடியில் கட்டப்பட்டது முழுக்க முழுக்க மாநில நிதி அந்த ரிப்பன் பண்ண ரிப்பனை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு குரல் கொடுத்துட்டு கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா இவ்வளோ பெரிய கால்நடை பூங்கா கிடையாது ஆயிரத்தி ஐம்பது ஏக்கரில் கட்டி இருக்கிறோம் அந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்தா அங்க இருக்கிற அந்த காலுடைய மருத்துவரில் படிக்கின்ற மாணவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க அந்த ஆராய்ச்சியின் மூலமாக விவசாயிகள் பயன்பெற்றிருப்பாங்க அதையெல்லாம் இந்த அரசு செயல்படுத்த மனமில்லை ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போ பார்த்தாலும் பேசிட்டிருக்காரு ஒரு செங்கலை தூக்கிட்டு இருக்காரு பல லட்சம் செங்கல்ல கட்டி பிடிக்கப்பட்ட அந்த காடி பொங்கல் திறக்க வக்கில்லாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம் உண்மையிலேயே மத மனம் வேதனைப்படுறேன் நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக என்றைக்கு விவசாயிகளுக்கு இன்றைக்கு கால்களை இன்றைக்கு அது உற்பத்தி கொடுத்தா அந்த கால்களை மூலமாக விவசாயிகள் பயன்பெறுவாங்க நான் முதலமைச்சர் இருக்கும்போது அமெரிக்காவுக்கு சென்றேன் அப்போலோ பால் பண்ணைக்கு செல்கின்ற பொழுது ஒரு பசு அறுபது லிட்டர் பால் கொடுக்குது அப்படிப்பட்ட பசுக்களை ஆராய்ச்சி மூலமாக அதை உருவாக்கி நம்முடைய விவசாயிகள் கொடுக்கலாம்னு தான் அந்த திட்டத்துடைய நோக்கம் ஏன்னா அப்படிப்பட்ட கலப்பின பசுகளை உருவாக்கின்ற பொழுது அந்த பசு நம்முடைய தமிழ்நாட்டுடைய நிலைக்கு தக்கவாறு அந்த பசுவை ஆராய்ச்சியின் மூலமாக உருவாக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதே மாதிரி ஆடுகள் அதே மாதிரி கோழி அது மாதிரி பன்றி மீன் இதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வருது மிகப்பெரிய கால்டைப்பூங்க நீங்களாம் ஊடகங்கள் போய் அதை பிடிச்சி காட்டுங்க நீங்கள் தான் எங்களை காட்ட மாட்டேங்கிறீங்க திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க யாரும் வருத்தப்படக்கூடாது நான் ஏன்னு சொன்னால் உண்மை நிலையை மக்களுக்கு எடுத்து காட்டுங்க இன்னைக்கு ஆயிரம் கோடியில் கட்டப்பட்ட கட்டடம் பாலடைஞ்சு கிடக்குது எவ்வளவு பெரிய விஷயம் நீ அந்த போய் காடு பொங்கல உள்ள போய் பார்த்துட்டு வாங்க சார் ஆமா சிவகங்கையில் அது தான் நீங்க சொன்ன மாதிரி யூனியன்ல பாருங்க படத்தை பாருங்க இந்த படத்துல சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு பெண் அதிகாரி அமர்ந்திருக்கிறாங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர் அவர் ஏதோ கேட்குறாரு சட்டத்துக்கு புறமா கேட்குறாரு அதை செய்ய மறுக்கின்ற பொழுது சேர தூக்கி அடிக்க அடிக்கிற காட்சியை ஊடகத்தில் பார்க்குறோம் வலைதளங்கள் வந்திருக்குது அங்கே எப்படி அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த ஆட்சியில் ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கின்றது இது மிகுந்த கவலை அளிக்கிறது ஊடக நம்பலும் பத்திரிகை தான் இனியாவது உண்மை செய்தியை வெளியிடுங்க ஏன் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல நடுநிலையோடு செயல்படுங்க எங்களுக்கு ஆதரவாக செயல்படுன்னு நாங்கள் கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை மக்களுக்கு தெரிவிங்க நிறைய ஊடகம் கொடுக்குறீங்க இல்லைன்னா சொல்லு அதெல்லாம் பார்த்து உங்களை உங்களை போகிற தான் நான் எடுத்து நாங்கள் பேசுகிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி